நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. உயிர் பயம் கண்ணில், ஒரு சான் வயிற்றுக்காக போராட்டம். அரியலூர் மாவட்டத்தையும் தஞ்சை மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய அணைக்கரை கொள்ளிடம் ஆற்று பாலத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கொள்ளிடக்கரையை சுற்றிலும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. இந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவருமே விவசாயம் செய்வது, ஆடு மாடு மேய்ப்பது, மீன் பிடிப்பது உள்ளிட்ட தொழில்களை பிரதானமாக தொழிலாக செஞ்சு வந்துட்டு வராங்க. நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் அணைக்கரை, கஞ்சங்கொல்லை கிராமம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் திட்டுகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட முதலைகள் தஞ்சமடைஞ்சிருக்கு. கொள்ளிடம் ஆற்றில் கிடக்கும் முதலைகள் ஆடு மாடுகளையும் மாடு ஆடுகளை மேய்க்க செல்பவர்களையும் மீன் பிடிக்க செல்லும் மீனவர்களையும் அடிக்கடி கடித்து துன்புறுத்தி வருகிறது. விவசாயிகளும் ஆடு மாடு மேய்க்க செல்பவர்களும் மீன்பிடி தொழிலாளர்களும் ஆற்று ஓரத்தில் செல்வதற்கே எப்போதும் அச்சத்துடனும் உயிர் பயத்துடனே செல்ல வேண்டிய ஒரு சூழல் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் ஆடு மேய்க்க சென்ற சின்னம்மாள் என்ற மூதாட்டியை காலை கடித்து குதறிடுச்சிங்க. அவங்க ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அறுபது தையல்கள் போட்டு இதுவரைக்கும் எழுந்திரிச்சு நடக்க முடியாமல் கோலூன்றி தான் நடந்து வராங்க சின்னம்மா. மூதாட்டிக்கு முதல்ல கடித்த விஷயம் தெரிஞ்சு அதிகாரிக வந்து பார்வையிட்டு போனாங்க. உங்களுக்கு அரசுக்கிட்ட சொல்லி உரிய நிவாரணம் வழங்கி தரதா சொல்லிட்டு போனாங்க. இது வரைக்கும் அதிகாரிக நடவடிக்கையும் இல்லை, அவங்களுக்கு நிவாரணமும் வழங்கலைங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த முதலைங்க கொள்ளிடம் ஆற்றங்கரையிலிருந்து குடியிருப்பு பகுதிகள் மற்றும் ஏரி குளங்களிலும் இந்த முதலைகள் சென்று பொதுமக்களை அச்சுறுத்தி வருகுதுங்க. மூன்று நாட்களுக்கு முன்பு கூட கொள்ளிடம் ஆற்றில் இருந்த முதலை ஒன்று வீரசோழபுரம் மெயின் ரோட்டில் உள்ள தீர்த்த குளத்துக்கு வழி தவறி வந்துச்சு. அந்த முதலை இரவு நேரத்தில் சுமார் பதினோரு மணி அளவில் கரையோரம் ஒதுங்கி இருந்துச்சு. இதை பார்த்த அவ்வழியாக உபாதை கழிக்க சென்றவர் பார்த்து போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்காரு. போலீஸுக்கு தகவல் கொடுத்த ப அவர் அவரோட சேர்ந்து பொதுமக்களும் போலீஸும் சேர்ந்து அந்த முதலையை அகற்றிருக்காங்க. இந்த அகற்றின முதலையை மீண்டும் அணைக்கரை கொள்ளிடம் ஆற்றில் தான் விடுவாங்க. அதே போல் கொள்ளிட ஆற்றில் விட்டாங்க. விவசாயிகளையும் ஆடு மாடு மேய்க்க செல்பவர்களையும் மீன்பிடி தொழிலாளர்களையும் ஆற்றங்கரை பக்கம் போவாதீங்கன்னு அதிகாரிங்க சொல்லுங்களாங்க தவிர அதிகாரிகள் முதலை பண்ணை அமைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. பகுதி விவசாயிகள் பொதுமக்களுடைய கோரிக்கை முதலை பண்ணை அமைக்கணும் அப்படிங்கிறதாங்க. இந்த முதலைங்க கொள்ளிடக்கரையோரம் பல்வேறு பகுதிகளை குடவு போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி அதில் முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பறித்து வருதுங்க. தங்களுடைய இனப்பெருக்கத்தை அது இப்போது பெருக்கிட்டு இருக்கு.
முதலை பண்ணை அமைச்சா இதனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். முதலை பண்ணை அமைப்பதால் நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வருவாங்க. இதனால் மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பாகவும் இருக்கும், முதலைகளும் பாதுகாப்பாக இருக்கும். பக்கத்தில் கங்கை கொண்ட சோழபுரம், அதே போல் கும்பகோணம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு புண்ணியஸ்தலங்களுக்கு செல்பவர்களும் வந்து இந்த முதலை பண்ணையை பார்க்கறதுனால அரசுக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும். முதலை பண்ணை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விவசாயிங்க பல நாளாக கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதை அதிகாரிங்க அரசுக்கு தெரிவிக்காததான் வேதனையாக இருக்குது. முதலை பண்ணை உடனடியாக அமைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள ஏழை எளிய விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், பொதுமக்கள் மிகுந்த எதிர்பார்ப்பாக இருக்குதுங்க. கஞ்சங்கொல்லை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களின் துயர் துடைக்க, விவசாயிகளை காக்க, பொதுமக்களை மீட்க, மீன்பிடி தொழிலாளர்களின் நலன் கருதி முதலை பண்ணை அமைக்கப்படுமா, அரசு நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்பது அப்பகுதி மக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த எந்த காலம் கடிச்சது உங்களுக்கு?
இந்த காலம் தான். ஒரே
நீங்கள் எப்படி நீங்கள் நீங்கள் அப்புறம் எப்படி தப்பிச்சிங்க?
தப்பிச்சேன்னா காலால் அது வா இதை பாரு, வா இப்படி இருந்து இதை பிடிச்சிட்டு பிடிச்ச உடனே என்ன பண்ண, இந்த காலை தூக்கி அந்த வா உள்ள விட்டாங்க கட்டாரில்.
ஆ. ம்.
அந்த காலை தாவை தான் போகிறோம். இந்த மாதிரி தப்பிக்க போட்டதுலேருந்து வெறுத்து போய் தான் இந்த காலையும் கொடுத்தான். நான் பிறண்டு அது பிறண்டு அங்கே நீங்கள் நிற்கிறீங்களா, அங்கே வந்துட்டான்.
ம்.
இங்கேருந்து அங்கே வருது. நான் போய் நின்றுட்டு பார்க்குறேன், சும்மா வெறும் ரத்தங்க அப்படியே.
ம்.
அந்த ரத்தத்தை பார்த்த உடனே எனக்கு மயக்கம்.
சின்னம்மாள்னு ஒருத்தவங்களை முதலை கடிச்சது. அந்த முதலை கடிச்சவோட அவங்க பையன்தான் பேசுகிறார் இப்போ உங்கள்கிட்ட பேட்டி.
வணக்கம், நான் அணைக்கரையிலேருந்து பேசுகிறேன். அணைக்கரை பகுதியில் சுமார் முப்பது வருஷத்துலேருந்து இந்த முதலைகள் வந்து அதிகமாக நடமாடிட்டு இருக்கு. இந்த முதலைகள் எப்போது பார்த்தாலும் தண்ணி அதிகபட்சம் வருகிற காலத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு அங்கங்கே இடம்பெயர்ந்து நிறைய குட்டிகளை இது இரநூறுக்கும் மேற்பட்ட முதலைகள் அதிகபட்சமாக நடமாட்டம் உள்ளது. அவ்வாறு முதலைகள் நடமாடுகிற பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு அச்சுறுத்தலாகவும் உள்ளது. இதில் மேய்க்கக்கூடிய நபர்களை எந்த நேரத்தில் எப்போது தாக்கும் என்பது தெரியாமல் கூட நான்கு அல்லது ஐந்து நபர்கள் சேர்ந்து ஒவ்வொரு முறையும் பராமரிப்பு இல்லாத ஒரு பகுதியை சென்றடைய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த முதலைகளை ஒரு பண்ணையாக அமைத்து அந்த அணைக்கரையில் உள்ள மதகடியிலே ஒரு டேம் அமைத்து அந்த பகுதியிலே பராமரித்தால் அரசாங்கத்திற்கு ஒரு வருமானமாகவும் இருக்கும். அவ்வாறு அமைக்கக்கூடிய பகுதியில் சுற்றுலாத்தலம் கெங்கை சோழபுரம், கும்பகோணம் மற்ற சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சுற்றுலா வருபவர்கள் அரசுக்கு வருமானமாக இருக்கக்கூடிய முதலை பண்ணையை சுற்றி பார்ப்பதற்கு வருவார்கள். எங்களுக்கும் அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கும். எங்களது மீன் தொழிலான மீன் பிடிப்பதற்கு செல்வதற்கு அச்சுறுத்தலாக ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த முதலையை ஒரு பகுதியை அவரை சென்றடைய நீங்கள் ஆவணை செய்யுமாறு, ஒவ்வொரு பகுதியையும் இருக்கக்கூடிய விவசாயிகள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நடமாட முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும், நாங்கள் ஒவ்வொருத்தவரும் அஞ்சு பேர் அல்லது ஆறு பேர் கொண்ட குழுக்களாக செல்ல முடியாமல் சூழ்நிலை இருக்கிறது. அவ்வாறு செல்லக்கூடிய பகுதியிலே முதலைகள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதலைகள் இருப்பதால் எப்போது யாரை தாக்கும் என்பது கூட தெரியாமல் சூழ்நிலை உள்ளது. எந்த அரசாங்கமும் இதற்கான நடவடிக்கை செய்யவில்லை. ஐந்தாண்டு காலமாகவும் பத்தாண்டு காலமாகவும் ஒவ்வொரு தலைமுறையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இவ்வாறு முப்பது ஆண்டுகளாக தாளம் தளர்த்தி எங்களை எல்லாம் ஒரு ஒரு புறமாக தள்ளிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கிராமவாசிகளை அச்சுறுத்தும் முறைகளை இந்த எந்த விதமான துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவ்வாறு நடவடிக்கை எடுக்காததனால் இங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் ரொம்பவும் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆடு மாடுகள் எதையாவது ஒன்று ஒரு உயிரை பறித்து கொண்டிருக்கக்கூடிய முதலையை ஒவ்வொரு இடத்திற்கு அப்புறப்படுத்தி அந்த இடத்தை ஒரு பண்ணை அமைத்து அரசாங்கத்திற்கு ஒரு வருவாயை ஈட்டி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ தற்பொழுது சுமார் ஒரு இருபது தினங்களுக்கு முன்னர் என்னுடைய மதர் சின்னம்மாள் என்பவரை கடித்து குதறி அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை இன்னும் சரி செய்ய முடியாத நிலையில் உள்ளது. அதற்கு முன்னால் மீன் பிடிக்க சென்ற சில நபர்களை கால் அது அது எல்லா பகுதிகளையும் கடித்து குதறி உள்ளது. இதற்கு முன்னர் செல்லத்துரை என்பவரை அங்கே வடக்கு தெற்கு ராஜ வாய்க்கால் பகுதியிலே கடித்து கொன்றுவிட்டது. அப்போது வனத்துறை கேட்டபோது வனத்துறை இருக்கிற முதலைகள் இருக்கிற பகுதியிலே செல்லக்கூடாது, நீங்கள் சென்றது தப்பு என்று போனவர்களை தவறு சொன்னார்களே தவிர அங்கே இப்போ அதிகபட்ச முதலைகள் இருக்குது, இதை வந்து மக்கள் நடமாட்ட பகுதியில் இருக்கிறது கரை சேர வேண்டும் என்பது சொன்னபோது நாங்கள் எல்லாம் இப்படி இருக்கக்கூடிய பகுதிக்கு நீங்கள் செல்லாமல் இருக்க வேண்டுமே தவிர அங்கே முதலைகள் இருக்க பகுதிக்கு நீங்கள் செல்லக்கூடாது என்று சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் வாழ்வாதாரமாக உள்ள எங்கள் பகுதியில் நிலப்பரப்பு அதிக பகுதி இல்லை. அந்த பகுதியை பொறுத்தவரை கொள்ளிட பகுதி மட்டுமே இருக்கிறது. இந்த கொள்ளிடத்திலே தான் ஆடு மாடுகள் மேய்த்தல் மட்டுமே எங்கள் குலத்தொழில், மீன் பிடித்தல் எங்கள் குலத்தொழில். இதை செய்வதை தவிர வேறு எந்த விதமான வழியும் கிடையாது. அவ்வாறு செய்கிற பொழுது இந்த முதலைகளை கண்டு நாங்கள் பயந்து கொண்டே தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அர தமிழக அரசு உடனடியாக நேரில் சென்று இங்கே இருக்கக்கூடிய முதலைகளை அப்புறப்படுத்தி எங்களுக்கு வாழ்வாதாரம் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலை பண்ணை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேரழகர் கஞ்சங்கொல்லை.
கோரிக்கை ஒன்று தானே.
நாங்கள் அணைக்கரை டேமுக்கு பக்கத்தில் கஞ்சங்கொல்லைங்கிற கிராமத்தில் வசிக்கிறோங்க. எங்கள் கொள்ளிடம் ஆற்றில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதலைகள் இருக்குது. இங்கே உள்ள விவசாயிகள் எல்லாமே கால்நடைகளை நம்பியும் விவசாயத்தை நம்பியும் மீன்பிடி தொழிலை நம்பியும் தான் ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது முதலை இருக்குது. நாங்கள் எவ்வளவோ அதிகாரிகிட்டலாம் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாரும் அது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை.
சமீபத்தில் ஒருத்தவங்களை சின்னம்மாளுங்கிறவங்கள முதலை பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு அறுபது தையலுக்கு மேலே போட்டு உயிருக்கு போராடி அவங்க இப்போ மீண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. அவங்களுக்கு எந்த ஒரு நிவாரணமோ எந்த உதவியோ அவங்களுக்கு இது வரைக்குமே கிடைக்கல. ஒரு முதலை பண்ணையை அமைச்சு இந்த முதலைகளை பாதுகாக்கிற மாதிரி ஒரு முதலை டேமை அமைச்சு இந்த முதலைகளை பாதுகாத்தா அங்கே உள்ள விவசாயிகளுக்கு அவங்க தொழிலான மீன்பிடி தொழிலும் நல்லாயிருக்கும். கால்நடைகள் வளர்க்குறதுக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பக்கத்தில் லோயர் அணைக்கட்டு வந்து நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும். கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இருக்குது. அங்கே வரவங்க முதலை பண்ணையை பார்வையிட வருவாங்க. அரசாங்கத்துக்கும் ஒரு வருமானமாக இருக்கும். விவசாயிகளுக்கும் அவங்களுடைய தொழிலை செய்கிறதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். தமிழக அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கிறோம். என்னோடய பேர் ஆர் மகேந்திரன்.